ஹாய், ஹலோ, வணக்கம். நல்ல ஒரு யமீஷியஸான பட்டர் கேக் செய்யலாமா? வாங்க. இருநூறு கிராம் வெண்ணெய் நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அதை க்ரீம் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்டாண்ட் மிக்சர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் தாராளமாக கையிலையும் அடிச்சுக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஸ்க்ரேப் பண்ணி விட்டு விட்டு அடிங்க. இப்போ இந்த வெண்ணெயில் இருநூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். வெண்ணெயும் சர்க்கரையும் ஒன்று போல் ஆகணும். நல்லா கரைஞ்சிடணும் சர்க்கரை. அந்த அளவுக்கு நாங்கள் பீட் பண்ணுவோம். பாருங்கள், இப்போ வெண்ணெயோட நிறமும் மாறிடுச்சு. கரைஞ்சிருக்கான்னு பார்க்கலாமா? பாருங்கள், நல்லா சாஃப்டாக கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த கலவையில் ஒரு நாலு முட்டை சேர்த்துக்க போகிறோம். ஒவ்வொரு முட்டையாக இந்த கலவையில் சேருங்க. ஒரு முட்டை நல்லா அதில் மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா அடுத்த முட்டை, இப்படி ஒவ்வொரு முட்டையும் நாங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய அவனையும் ரெடி பண்ணிடுங்க. ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபைவ் டிகிரீஸில் ப்ரீ ஹீட் பண்ண விட்டுருங்க. இப்போ மாவு ரெடி பண்ணிக்குவோம். இருநூறு கிராம் மைதா மாவு, அதில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் உப்பு, இதையும் போட்டுட்டு நல்லா ஒரு மூணு தடவை சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய இந்த கலவையில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா இதுவும் மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆன உடனே நம்ம சலிச்சு எடுத்து வச்சுருக்கிற நம்மளுடைய மாவு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பீட் பண்ணணும். நம்மளை ஸ்பீடை குறைச்சிடுங்க. மெதுவாக ரொட்டேட் பண்ணி கொடுங்க, போதும். இப்போ இதை மிக்சரை எடுத்துருவோம் தனியாக. இப்போ நம்ம கையால் மிக்ஸ் பண்ணலாம். ஒரு ஸ்பேச்சுலா வச்சு ஒரே டிரெக்ஷனில் தான் நாங்கள் இதை கலந்து கொடுக்கணும். இந்த பக்கம் அந்த பக்கம் போகும்போது கேக் வந்து ஹார்ட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ ட்ரை மாவு இல்லாமல் ஒரு ஒன்று போல் இதை கலந்து கொடுப்போம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நாங்கள் ஒரு கேக் டின்னில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். கேக் டின்னை வெண்ணெய் போட்டு மாவு போட்டு டஸ்ட் பண்ணி மேலே ஒரு பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கேக் பேட்டரை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். நல்லா ஒன்று போல் இதை ஒரு ஸ்பேச்சுலா வச்சு மெதுவாக ஈவன் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய அவன் ரெடி ஆகிட்டுருக்கு. ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபைவ் டிகிரீஸில் எவ்வளோ நேரத்தில் வெந்து வந்துச்சுன்னா ஒரு நாற்பது நிமிஷம் எனக்கு எடுத்தது. டூத் பிக் பாருங்கள், உள்ளே விட்டு பார்க்கும்போது க்ளீனாக வருது. கேக் பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. கொஞ்சம் ஆறுனதும் சைட்ஸை ரிலீஸ் பண்ணி விடுவோம். நம்ம டின்லேருந்து எடுத்தாச்சு. பின்பக்கம் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள், சூப்பர்பாக பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது அப்படியே பாருங்கள், கத்தி உள்ள ஸ்மூத்தாக இறங்குது. அவ்வளோ நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். உள்ளே இருக்க டெக்ஸ்சர் பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்திருக்கு. நோ ஃபெயில் கேக்குங்க. நான் சொன்ன மாதிரியே நீங்கள் செய்யுங்க. இதே மாதிரி நீங்கள் செய்யலாம். ஒரு டெலிஷியஸான பட்டர் கேக் ரெடி ஆயிரும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணவும் மறக்காதீங்க.